காட்டுவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் செய்கிறோம், அது செய்யவே கூடாது. அப்போ இந்த சுண்ணாம்பு காலமும் இந்த காது, அதே மாதிரி காதில் பார்த்தீங்கன்னா 14 ராஜ உறுப்புகள் நம்ம தொடர்புடையது. காதையும் டச் பண்ணுவோம். நம்ம டச் பண்ணும்போது நம்ம உள் உறுப்புகளான ராஜ உறுப்புகள் சிறப்பாக இயங்கும். அப்புறம் கையை ஒட்டி இப்படி கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அக்கல் பகுதியில் கொஞ்சம் கை தூக்குங்க. அக்கல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த கோடு வருது இல்லை, இந்த டிஷர்ட் கோடு தெரியுதா? இந்த இடத்துல வந்து உள்குத்து வர்மம்னு இருக்கு. இந்த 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 பள்ளம் எல்லாருக்குமே ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா உள்குத்து வர்மம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உள்புத்து வர்மம்னு இருக்கு. காரீரல் வர்மம், வெள்ளீரல் வர்மம் ரெண்டு பேருக்கு, பிறர்தாரை வர்மம்னு இருக்கு. இந்த வர்மம்லாம் இந்த நல்லா இப்படி வரும்போது தான் இந்த இடம் உராயும். நல்லா ஒரு 40 தடவை சுத்துறோம் இல்லையா? குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் தவிர்க்கலாம். இந்த பயிற்சி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இன்னைக்கு நிறைய மார்பக புற்றுநோய் தான் இருக்குங்க. நிறைய பேர் இப்போ நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் இப்போ கிடையவே கிடையாது. இப்போ யாரை பாரு பிரெஸ்ட் கேன்சர், பிரெஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டாங்க. பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் தவிர்க்கலாம் இந்த பயிற்சி பெயர்தால. ஆண்களுக்கும் பெண்கள் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா லங்ஸ் கேன்சர், இன்னைக்கு நுரையீரல் புற்றுநோயும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டே இருக்கு. நிறைய கேள்விப்படுறோம். இப்போ இந்த 2-3 வருஷமா இந்த கொரோனா எவ்வளோ ஒரு பேண்டமிக்ல மூச்சு நுரையீரல் தொற்று, நுரையீரல் தொற்றுன்னு பேசுகிறோம். நுரையீரல் தொற்று சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் சுருங்கி போகிறது, இதெல்லாம் வந்து இந்த பிறர்தாரை வர்மம்லாம் இயங்கும் போது நமக்கு வந்து ரொம்ப சிறப்பாக நமக்கு வந்து நல்ல நுரையீரல் விரிந்து கொடுக்கக்கூடிய தன்மை நமக்கு நிறைய கிடைக்கும். ப்ளஸ் பெண்களுக்கு மார்பகம் பிரஸ்ட் கேன்சர் பண்ண அவங்க ரிமூவ் பண்ணாங்கன்னா பிரஸ்ட் ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட ரூட்டு பின்னாடி வரைக்கும் எடுப்பாங்க. இங்கேருந்து இந்த எண்டு வரைக்கும் இருக்க ரூட்டு பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு நெறி கட்டும். ஃபர்ஸ்ட் கை தூக்க முடியாமல் நெறி கட்டுதுன்னு சொல்லுவாங்க. அதை எடுக்கும்போது இந்த எண்டு வரைக்கும் அந்த ரூட் எடுப்பாங்க. அந்த ஒரே நரம்பு அங்கேருந்து வரும். இந்த இடத்துல முடிச்சு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் இந்த நல்லா கை சுழற்றும் போது இந்த முத்திரை வச்சு நல்லா சுத்துனீங்கன்னா நல்லா இந்த இடம் அந்த வர்மங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகி பிரஸ்ட் கேன்சரை தவிர்த்துக்கலாம். சரிங்களா? அது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த பஞ்ச பிராணனை நம்ம இயக்குறோம். இது எல்லாமே வந்து பின்னாடி 5 சுத்து தலையை சாய்க்காம இதை தொடும்போது மன அழுத்தத்தை குறைக்கிறோம். காதை டச் பண்ணி வரும்போது காதுகளை ஒட்டியவாறுன்னு போட்டிருக்கோம் புத்தகத்தில், உடற்பயிற்சி புக்கில். காதை ஒட்டி வரும்போது ராஜ உறுப்புகளையும் இயக்கிறோம். கீழே வந்து நல்லா அப்படி தொடையை ஒட்டி வரும்போது நமக்கு இந்த பக்கவாட்டில் பாருங்க பண்றாங்க பாருங்க, நல்லா அப்படி தொட்டு தொட்டு வரும்போது அதே மாதிரி இந்த கை வந்து தொடையை ஒட்டி தான் இருக்கணும். நீங்கள் வெளியில வச்சீங்கன்னா எனர்ஜி லாஸ், ஏன்னா ஆண்டனா இல்லையா அது. நீங்கள் அப்படியே அப்படி வைக்கும்போது உங்களுக்கு வந்து தொடை உங்கள் எனர்ஜி உடம்புக்குள்ளேயே தான் இருக்கும். அதனால ரொம்ப சிறப்பான ஒரு பயிற்சி இது. இப்போ இந்த சமான முத்திரை அல்லது முகுல முத்திரை, உங்களுக்கு முகுல முத்திரை சமான முத்திரையுடைய நன்மைகள் பார்த்தீங்கன்னா உங்கள் மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது அமைதியாக உட்கார்ந்தீங்கன்னா உங்கள் மன அழுத்தம் குறையும்னு போட்டிருப்பாங்க. ஏன் மன அழுத்தம் குறையுதுன்னா பஞ்ச பிராணனை இயக்கிறோம். அது பஞ்ச பிராணனை எப்படி இயக்கிறோம்னு இப்போ ஐயா சொல்லுவாங்க.
ரைட், வாழ்க வளமுடன். இப்போ இறைவனுடைய படைப்புல இது என்னது? இது மைக். இதனுடைய தத்துவம் என்ன?
நான் வந்து மெதுவாக பேசுவேன், என்னுடைய குரலை உள்வாங்கி அதை வந்து அதிகப்படுத்தி அந்த டெசிபலை டிபி அதிகப்படுத்தி என்ன பண்ணுது, கொடுக்குது இல்லையா? பச்சை பழகானுடைய தத்துவம் என்ன? குட். நெல்லிக்காயினுடைய தத்துவம் துவர்ப்பு. ஆப்பிளினுடைய தத்துவம் இனிப்பு. மனிதனுடைய தத்துவம் பாருங்க, இதுலேருந்து என்ன தெரியுது? அடுத்தவனை பற்றி கேட்டால் நம்ம பட்டு பட்டுன்னு ஆன்சர் பண்ணுவோம். நம்மளை பற்றி கேட்டால் நோ ஆன்சர். நம்மளை பற்றி பச்சை மிளகானா காரம், ஆன்சர் பட்டுன்னு வந்தது இல்லையா? நெல்லிக்கான துவர்ப்பு, பட்டுன்னு வந்தது ஆன்சர். ஆப்பிள்னா இனிப்பு, ஆன்சர் பட்டுன்னு வந்தது. மைக்குன்னா என்னன்னா குரலை உயர்த்தம், பட்டுன்னு வந்தது. மனுஷன் சொன்னா நான் கேட்ட கேள்வியே நீங்கள் வந்து மனிதன் என்பவர் யாருன்னு தான் அந்த ஆன்சர் வரணும். நான் கேட்ட கேள்வி என்ன? ஒரு பொருளுக்கு ஒரு தத்துவம் இருக்கு, நம்மளுடைய தத்துவம் என்ன? பஞ்சபூத தத்துவமா? சரி. இறைவனால் மனிதனுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனை தோற்றப் பொருட்களுக்கும் ஒரு தத்துவம் உண்டு. மனிதனுடைய சிறப்பு என்னவென்றால் மனிதனுக்கு மட்டும் 96 தத்துவங்கள் உண்டு. இதான் நம்முடைய சிறப்பு. நம்மகிட்ட எவ்வளோ தத்துவங்கள் இருக்கு? 96 தத்துவங்கள் அடங்கியவர்கள் இந்த மனிதர்கள். சத்குணம், ரஜோகுணம், தாமசகுணம், வாதம், பித்தம், கபம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம். ஆயிடுச்சுங்களா? பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன், நாகன், கூர்மன், கிருகிரன், தேவதத்தன், தனஞ்சயன், இடகலை, பிங்கலை, சுழுமுனை, சிகுவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்குனி, குகு, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், சொப்னம், சுசுப்தி, ஜாக்கிரதை, அக்னி மண்டலம், நீர்மண்டலம், வாயு மண்டலம். இப்படி நம்ம உடம்புக்குள்ள வாதம், பித்தம், கபம் இது எல்லாம் சேர்ந்தது யாரு? யாரு? நம்ம தான். இவ்வளவு தத்துவம் ஒரு மனிதன்கிட்ட இருக்கு. இந்த 96 தத்துவங்கள் நம்ம உடம்புக்குள்ள மூணா பிரியும். ஸ்தூல தத்துவங்களாக 59 தத்துவங்களும், சூக்கும தத்துவங்களாக 36 தத்துவங்களும், அதிசூக்கும தத்துவமாக ஒரு தத்துவமும் பிரியும் நம்ம உடம்புல.
கடவுள் நம்ம உடம்புல மூணாக பிரிப்பார். நம்ம உடம்புக்குள்ள நம்ம உடம்பு வந்து இறைவனுக்கு அப்புறம் சிறப்பானவர் யாரு? நம்ம தான். நம்ம தான். அப்பேற்பட்ட ஒரு உடலை நம்ம வச்சிருக்கிறோம் நம்ம. ஆனால் இந்த உடலை நம்ம வந்து யாருமே வந்து சரியான முறையில் பராமரிக்கிறது இல்லை. நம்மெல்லாம் லட்சாதிபதியா கோட்டீஸ்வரனா? கோட்டீஸ்வரனா? எப்படி கோட்டீஸ்வரன்? உடல் ஆரோக்கியமாக இருந்தால் கோட்டீஸ்வரன். இப்போ இல்லைங்க, ஒரு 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 ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய கண்ணு போயிடுச்சுன்னா கண்ணு ரீப்ளேஸ் பண்ணால் என்ன விலை, இருதயம் என்ன விலை, கிட்னி என்ன விலை, கல்லீரல் என்ன விலை, மண்ணீரல் என்ன விலை, இப்படி ஒவ்வொன்றா ஒரு பல்லு மாற்றினா என்ன விலை, இப்படி எல்லாத்தையும் உடம்புல இருக்கிற உறுப்புகளை ஒரு மதிப்பு போட்டு முக்கியமான நரம்புகள் கட்டாயிடுச்சுன்னா அந்த நரம்புகள்லாம் வந்து அட்டாச் பண்ணால் என்ன விலை, போன்ஸ் 206 எலும்புகள் எங்கெங்கே அந்த போன் மேரோ பிரச்சனை வந்து மாறிடுச்சு அந்த போன் வரைக்கும் ரீப்ளேஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த போன் ரீப்ளேஸ் பண்ணால் என்ன விலை, இப்படி ஒரு மனிதனுடைய உடலை மொத்தமாக வந்து இதெல்லாம் மாற்றினா இந்த மனிதனுடைய மதிப்பு என்னன்னு கணக்கு போட்டு பார்த்தா ஆச்சரியமாக இருந்தது. நம்மளுடைய மதிப்பு 215 கோடி. நம்ம எல்லாருக்கிட்டையும் 215 கோடி ரூபாய் சொத்து இருக்குது. யாரும் நம்ம வந்து சொத்து இல்லாதவனே கிடையாது. இவ்வளோ சொத்து நம்ம கையில் வச்சுருக்கிறோம். அந்த சொத்து நமக்கே தெரிய மாட்டேங்கிறது. இந்த மூணா வந்து இது பிரியுது. இப்படி மூணா பிரியும். இப்படி மூணா பிரியும் பொழுது இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உடலுக்குள்ளே இந்த 96 தத்துவத்தில் 31 தத்துவங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த 31 தத்துவங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூதங்கள் 5, ஆதாரங்கள் 6. அதாவது துரியத்தை தவிர, துரியம் என்பது பரமாத்மா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆகனை. ஆதாரங்கள் 6, பஞ்சபூதங்கள் 5, நாடிகள் 10, பிராணன் 10. இந்த 31 தான் ஒரு மனிதனுடைய உடல், மனம், உயிரை இயக்கும். இதில் இந்த பிராணன் மட்டும் தனி, இந்த 21 தனி. இந்த 21 சேர்ந்து தான் இந்த பிராணனை இயக்கும். அப்போ பிராணன் தான் உடம்புல ரொம்ப முக்கியமானது. இந்த பிராணனுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்னு கேட்டிங்கன்னா, வர்ம சாஸ்திர நூல்கள் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அம்மா சொன்னாங்க தான் முதல்லயே, எந்த ஒரு மனிதர் வாழும் காலத்திலே தினமும் தன்னுடைய தச பிராணனிலே பஞ்ச பிராணனை எவர் ஒருவர் இயக்குகிறாரோ, பஞ்ச பிராணன் இதுதான்: பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன். எவர் ஒருவர் பஞ்ச பிராணனை இயக்குகிறாரோ, எவர் ஒருவர் இந்த 10 நாடிகளிலே பஞ்ச நாடிகளை இயக்குகிறாரோ, இடகலை, பிங்கலை, சுழுமுனை, புருடன், காந்தாரி, பஞ்ச நாடிகளை, பஞ்ச பிராணனையும் பஞ்ச நாடிகளையும் எவர் தினமும் இயக்குகிறார்களோ அவர்கள் இப்புவியில் 120 ஆண்டு காலம் உயிர் வாழ்வார்கள். இது வந்து வர்ம சாஸ்திரம் சொல்கிறது. புரியுதுங்களா? இதுக்கும் கைப்பயிற்சியினுடைய நிலை 3க்கும் என்ன சம்பந்தம்? நிலை 3 4 5 அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த நிலை 3 4 5 என்ன முத்திரை சொன்னோம்? அப்போ சமான முத்திரைன்னு சொன்னோம் இல்லையா? இந்த சமான முத்திரை 5 விரலை ஒன்றா அப்படி வச்சு அழுத்தி கொள்ளும் பொழுது நம்ம உடம்புல வந்து இந்த பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன் என்கின்ற பஞ்ச பிராணன் இயக்கம் பெறும். பஞ்ச பிராணன் இயக்கம் பெறும். நாளையிலேருந்து முத்திரையை சரியாக வைங்க. சும்மா ஏதோ கடமைக்குன்னெலாம் வைக்கக்கூடாது. இப்படிலாம் வைக்கிறது, லூஸாக வச்சுக்கிறது. நல்லா 5 விரலை அழுத்துங்க. ஒன்று. ஏன் இதை வந்து இன்னொன்று சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உயிர் அடங்கல் எத்தனைன்னு பார்த்தோம். நம்ம உயிர் அடங்கல் எத்தனைன்னு சொன்னாங்க நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது. 10 உயிரடங்கல். அந்த 10 உயிரடங்கல் எங்கெங்க இருக்குன்னு பார்த்தோம் நம்ம முதல்ல. கைப்பயிற்சியில் ரைட்டு அதோட விட்டுருங்க போகிறோம். இப்போ கைப்பயிற்சியில் ஒன்றுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த முதல் உயிரடங்கல் தான் இந்த சமான முத்திரை. இதுக்கு பேர் வந்து கவுலி அடங்கல் அப்படின்னு பேர். இதுக்கு பேர் வந்து இப்போ காமிக்கிறாங்க பாருங்க. இந்த கவுலி அடங்கல் எங்கே இருக்கு பாருங்க. இந்த பாருங்க,
இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, கவுளி அடங்கல்னு பேர். இந்த ஜாயிண்ட்
இதுதான் கவுலி அடங்கல். அதாவது ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் இணைகின்ற இந்த பள்ளம்.
பள்ளம். இப்போ ஒருத்தருக்கு ரோட்டில் போகிறாங்க, ஃபிட்ஸ் வந்துடுது பார்த்தீங்களா, ஃபிட்ஸ் வந்து விழுந்துருவாங்க, வாயில் நுர தள்ளும், ஃபிட்ஸ் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த உடனே என்ன பண்ணுவாங்க, இரும்பு ஏதாவது கொடுப்பாங்க கையில், இரும்பு இல்லை சாவி ஏதாவது கொடுக்கும்போது எங்கே அழுத்தம் கொடுக்குங்க, இந்த இடத்த போய் அழுத்தம், அது உடனே உங்களுக்கு ஃபிட்ஸ் நிற்கும். நம்ம அதுக்கு பதிலாக இந்த கவுளி கொடுத்தோன்னா நான் உடனே ஃபிட்ஸ் நிற்கும். அது மாதிரி ஃபிட்ஸ் வந்து விழுந்துட்டாங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் எய்டாக என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த நேரம் பக்கத்தில் இருக்கீங்க இல்லை ரோட்டில் போயிட்டுருக்கீங்கன்னா இது போய் உடனே அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வலிப்பு நோய், அந்த ஃபிட்ஸ் அடங்கி அவங்களுக்கு அந்த நுரை தடுறதுலாம் உடனே ஸ்டாப் ஆகும். கவுளி அடங்கல். இப்போ நீங்கள் சமான முத்திரை வைக்கும்போது இந்த இடத்துல வச்சு பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு துடிப்பு தெரியும். நல்லா அழுத்தமாக அந்த 5 விரலையும் சேர்த்து இணைச்சிங்கன்னா கைகளுக்கு ஆற்றல் நல்லா பரவும்.
துடிப்பு தெரியும், விறுவிறுப்பு தெரியுங்க.
மெயினாக கைகளுக்கு நல்ல வலுவான ஆற்றல், கிட்டத்தட்ட 9 வர்மங்கள் மேலே இருக்க கைகளில் நல்ல கவுளி வேலை செய்யும். நல்ல கைக்கு ஆற்றல் பரவும். கை வலிக்குது, கை மரத்து போகுது சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த ஒரு பயிற்சி இந்த கை சுற்றுற பயிற்சி. இதோட மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல எவ்வளோ ஜாயின்ட்ஸ் இருக்குங்க, எவ்வளோ ஜாயிண்ட் இருக்குங்க?
நம்ம உடம்புல எவ்வளோ ஜாயின்ட்ஸ் இருக்கு?
யார் யார் எம்எஸ்சி படிச்சவங்க இருக்கிறீங்க? டிப்ளமா எம்எஸ்சிலாம்
எவ்வளோங்க? 360?
36 சொன்னீங்களா? 360?
ஆ
360? Good, super.
ஆ
அப்போ உங்களுக்கு ஒரு கப்பு சாதம் ஃப்ரீ.
நம்ம உடம்புல வந்து
நிறைய பேர் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு அப்புறம் சாப்பாடு பத்தம் போயிட்டு போதுப்பா.
நம்ம உடம்புல வந்து மொத்தம் வந்து 360 ஜாயின்ட்ஸ் இருக்கு.
ஜாயின்ட்ஸ் இருக்கு.
இந்த 360 ஜாயின்ட்ஸ் வந்து நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்கல், இந்த தலைப்பகுதி இருக்கு பாருங்க, இந்த ஸ்கல் பகுதியில் மட்டும் வந்து நம்ம ஸ்கல் பகுதியில் வந்து 86 ஜாயின்ட்ஸ் இருக்கு. அடுத்தது த்ரோட் அண்ட் நெக், இந்த த்ரோட் அண்ட் நெக்கில் வந்து 6 ஜாயின்ட்ஸ் இருக்கு. அடுத்தது தொராக்ஸ், மார்பு கூடு இருக்கு பாருங்க, இந்த மார்பு கூடுல வந்து 66 ஜாயின்ட்ஸ் இருக்கு. அடுத்தது ஸ்பைன் அண்ட் பெல்விஸ், இந்த பகுதியில் வந்து 76 ஜாயின்ட்ஸ் இருக்கு நம்ம உடம்புல. ஷோல்டர், ஆர்ம்ஸ், ஃபிங்கர்ஸ், இதில் வந்து 64 ஜாயின்ட்ஸ் இருக்கு. ஹிப்பு, டைஸ், லெக், இதில் வந்து 62 ஜாயின்ட்ஸ் இருக்குது. மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா 360 ஜாயின்ட்ஸ் நம்ம உடம்புல வந்துடும்.
360 ஜாயின்ட்ஸ்.
Good, right answer. இப்போது இந்த 360 ஜாயின்ட்ஸில் நம்ம உடம்புல வந்து மகரிஷி அவர்கள் முதல் 2 நிலை கொடுத்தோன்னா அடுத்தது ஏன் இந்த வந்து இந்த நிலை 3, 4, 5 இந்த இடத்த இந்த பயிற்சியை கொடுக்குறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உடலை இணைப்பது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜாயின்ட்ஸ் தான்.
பாட்டுலாம் இருக்கு.
இந்த ஜாயின்ட்ஸ் நம்ம உடம்புல இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளால் நிற்க முடியாது, உட்கார முடியாது, காலை மடக்க முடியாது, கையை மடக்க முடியாது, ஓட முடியாது, படுக்க முடியாது, எந்திருக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது நம்மளால், இல்லையா? உண்மைதானே அது? இப்போ ஒரு மனிதனுடைய உடலை இயக்குவது எது? இந்த இணைப்புகள் தான். இந்த இணைப்புகள் தான். இந்த 360 ஜாயின்ஸில் வந்து இது ரெண்டாக பிரியும். 354 வந்து செமி ஜாயின்ட்ஸ், 6 வந்து யூனிவர்சல் பால் ஜாயின்ட்ஸ், பந்து கிண்ணம் மூட்டு 6. 354 வந்து பாதி திரும்பும், கால்வாசி திரும்பும், முக்கால்வாசி திரும்பும். முழுவதுமாக சுற்றுவது 6 பால் ஜாயின்ட்ஸ் தான். இந்த 6 பால் ஜாயின்ட்ஸ் எது எது நம்ம உடம்புல? தோள்பட்டையில் 2, எங்கெங்க? முழங்கால், முழங்காலில் 2, மணிக்கட்டில் 2, 6. அப்புறம் என்னங்க நடு ஜாயின்ட்ஸு 1 2ங்க, அங்கே 2, 8. இங்கே யாரோ சொன்னீங்களே, என்னங்க? அதை தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். 6 தானே நான் சொன்னேன், நீங்கள் 8க்கு மேலே நீங்கள் போயிட்டீங்க, நான் என்ன பண்ணுறது? நான் 6ங்கிறேன், நீங்கள் வந்து நான் 2 4 6 8 நான் சொல்ல, நீங்கள் 8க்கு மேலே நீங்கள் போயிட்டுருக்கீங்களே. ஷோல்டரில் 1 2, இடுப்பில் 1 2, கால் முட்டியில் 1 2, அவ்வளோதான், 6 தான். இந்த 6 பால் ஜாயிண்ட்டு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா 360 டிகிரி நம்மளால் சுத்த முடியும் இந்த 6 பால் ஜாயிண்ட்டையும். அப்போ கைப்பயிற்சி நிலை 3 4 5 கையை நம்ம எத்தனை டிகிரி சுற்றணும்? 360 டிகிரி தானே சுற்றணும். 360 டிகிரின்றது என்னது? ஒரு சுற்று வந்தால் 360 டிகிரி. அப்போ 360 டிகிரி சுற்றும் பொழுது இந்த 6 பால் ஜாயிண்ட்டுக்கும் வந்து இயக்கத்தை கொடுத்தாதான் உடல் வந்து இயங்கும். அந்த உடம்பு இயங்கணும்னா உள்ளுக்குள்ளே எது இயங்கணும்? ரத்த ஓட்டம் ஒழுங்காக இருக்கணும், பிராண ஓட்டம் ஒழுங்காக இருக்கணும். அதனால தான் மகரிஷி நிலை 3 4 5 ஜாயின்ஸுக்கு வரார், ஞாபகம் வச்சுக்கோங்க. இருதயத்தை கொடுத்துட்டு ரத்தத்தை கொடுத்துட்டு ஏன் ஜாயின்ஸுக்கு வரணும்னா காரணம் இதுதான், புரியுதுங்களா? இப்போ கைப்பயிற்சி நிலை 3 4 5 நம்ம என்ன பண்ணோம்? பஞ்ச பிராணனை இயக்கிட்டோம். 1, மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய் வராமல் பாதுகாத்துக்கிட்டோம். காது ஓரமாக இப்படி போகும்பொழுது காதிலிருந்து 4 விரல் மேலே இருக்கிற சுண்ணாம்பு காலம் இருக்கிற அந்த இடத்த நம்ம டச் கொடுக்கும் பொழுது, கை இப்படி போகும் பொழுது மனம் உணர்ச்சி நிலைக்கு போகாது, உணர்வு நிலையில் இருக்கும், டென்ஷன் வராது. அப்புறம் வேற என்ன பண்ணல என்னங்க? நம்ம வீட்டில் வந்து ஒரு தாப்பாலில் வந்து சத்தம் வருது, என்ன பண்ணுவோம்? ஆயில் போடுமா? ஆயில் போட்டோன்னா என்ன ஆகிடும்? ஃப்ரீ ஆகிடுது அது. அதைத்தான் பண்ணோம் நிலை 3 4 5. நம்ம 2 ஷோல்டர் பாலுக்கு நம்ம என்ன பண்ணோம்? இப்போ ஆயில் போட்டோம், அவ்வளோதான். நம்ம பாஷையில் பேசிட்டு போயிடுவோம். நம்ம என் ஷோல்டர் பாலுக்கு இப்போ நான் ஆயில் போட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் உடற்பயிற்சி பண்ண நம்ம பாஷையில் பேசிட்டு போகலாம்ல. நம்ம யார்கிட்ட பேச போகிறோம் பயிற்சி செய்யும் பொழுது? யார்கிட்ட பேச போகிறோம்? நம்ம உறுப்புகள் கூடத்தான் பேச போகிறோம். நம்ம பயிற்சி செய்யும் பொழுது நம்ம உறுப்புகள் கூட நம்ம பேசும்போது நம்மளுடைய பரிபாஷை என்னன்றது நம்ம உறுப்புக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும், அவ்வளோதான். நான் என் கைக்கு வந்து ஆயில் போட்டுக்கிறேன், இப்போது என் கைக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள், முடிஞ்சு போச்சு. மனசு அது கூட ஒன்றி போயிடணும். அப்போ நிலை 3 4 5 40 சுற்று சுற்றும் பொழுது 2 பாலுக்கு நம்ம என்ன விட்டுட்டோம்? இப்போ ஆயில் விட்டுட்டோம் இன்றைக்கி, அவ்வளோதான். ஏன்னா அந்த பால் எலும்பு அதுக்கு நடுவில் மஜ்ஜை இருக்கும். இதுக்கு ஒரு இயக்கத்தை நம்ம கொடுக்கலன்னா அந்த மஜ்ஜை வந்து நாளடைவில் பவுடர் ஆகி காஞ்சி கீழே விழுந்துடும். அப்போ பாலும் எலும்பும் டச் ஆகும்போது தான் நமக்கு என்ன வருது? நமக்கு ஆர்த்தோ ரிலேட்டட் பிரச்சனை வருது, மூட்டு சம்பந்தப்பட்ட நோய் நமக்கு வலி அப்போ தான் வருது. அப்போ இன்றைக்கி நான் வந்து 40 சுற்றி சுற்றி இன்றைக்கி ஆயில் போட்டுட்டேன், திருப்பி என்ன பண்ணணும்? நாளைக்கு ஒரு தடவை ஆயில் போடணும். தினமும் ஆயில் போடணும் நம்ம வந்து. அப்போ தினமும் ஆயில் போட்டோம்னா அந்த இது சரியான முறையில் இயங்க போகுது. புரியுதுங்களா? அப்போ நிலை 3, 4, 5 ஷோல்டர் பாலுக்கு இப்போ 2 ஷோல்டர் பாலுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்? இன்றைக்கி ஆயில் போட்டாச்சு. சரிங்களா? அடுத்தது நிலை 6. நிலை 6 என்னதுங்க? வாங்க ஐயா. நிலை 6 என்ன பண்ணணும்? அதெல்லாம் முடிச்சாச்சியா? 3, 4, 5 முடிச்சிட்டோம். இதில் இந்த 3, ஒரு நிமிஷம் இருங்கய்யா. இந்த 3, 4 முடித்தோம். நிலை 5 போகும்பொழுது வலது காலை முன்னாடி வச்சு பண்ணுறோம் இல்லையா? வலது காலை முன்னாடி வைங்கய்யா. வலது காலை முன்னாடி வச்சு பின்னோக்கி 5 முறை சுற்றுறோம். குட். அப்புறம் வந்து முன்னோக்கி 5 முறை சுற்றுறோம். முன்னோக்கி 5 முறை சுற்றுறோம். சுற்றி முடிச்சிட்டோமா? ரைட். காலை வச்சுங்கய்யா. இப்போ இடது காலை முன்னாடி வைங்கய்யா. இப்போ இடது காலை முன்னாடி வச்சு திருப்பி முன்னோக்கி 5 முறை, பின்னோக்கி 5 முறை. என்னங்க? ஏன் இடது கால் பண்ணுவங்க? பண்ணக்கூடாதா? ஏன் புஸ்தகத்தில் போடலையா? மன்றத்தில் சொல்லி தரலையா? வலது காலுக்கு மட்டும்தான் பண்ணணுமா? சரிங்கய்யா, அவங்க இன்னும் சொல்கிறாங்க ஏன் வலது காலுக்கு மட்டும் பண்ணணும் இப்போ. அவ்வளோதான். மனிதனுடைய உடல்ல உயிரினுடைய ஓட்டம் வலம் இருந்து இடமாக இருக்கிறது. அதனால தான் மகரிஷி வலது காலை மட்டும் வச்சு இதை சுத்த வச்சாரு. இடது காலை வச்சு சுத்த வச்சா என்ன ஆகும்? அப்படியே வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல போயிடும் ரத்த ஓட்டம். ஒரு கோவிலுக்கு போறீங்க, எப்படி சுத்துவீங்க? வலமிருந்து இடமா தானே சுத்துறோம். இடமிருந்து வலமா ஒரு ரவுண்டு சுத்தி பாருங்களேன். போகும்போது நல்லா டயர்ட் ஆகுமா? போகும்போது நல்லா போனாங்கப்பா, வரும்போது 2 பேரும் அவங்களை தூக்கின்னு வந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் வந்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த, இன்னொரு பக்கம் ரத்த ஓட்டத்தை நிறுத்திடும். புரியுதுங்களா? இயற்கைக்கு மாறாமல் நம்ம எதுவும் செய்யக்கூடாது. அப்போ வலது காலை மட்டும் முன்னாடி வச்சுட்டு இந்த பயிற்சி செய்யும் பொழுது உயிரினுடைய ஓட்டத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? சீர்படுத்துகிறோம். அதனால தான் வலது காலை மட்டும் முன்னாடி வச்சு பண்ணுறோம். சரிங்களா? ரைட். இப்போ ஆறாவது பயிற்சிக்கு போகலாமா? ஆறாவது பயிற்சி என்னது? 2 காலுக்கு இடையில 1.5 அடி கேப் வச்சுக்கணும். 2 கைகள் இப்படி வச்சுக்கணும். ஒரே சமமாக இருக்கணும். இது இந்த நிலையில் இருக்கணும். இப்படி இப்போ என்ன பண்ணணும்? வலது பக்கமாக திரும்பும் பொழுது இடது கால் கட்டை விரலால் அழுத்தம் கொடுக்கணும். இடது பக்கம் திரும்பும் பொழுது வலது கால் கட்டை விரலால் அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி எத்தனை முறை செய்யணும்? நம்ம வந்து 4 முறை இல்லையா? 5 முறை, 5 முறை செய்யணும். யாரும் 4 முறைன்னு வந்தது எங்க? 5 முறை செய்யணும் இது மாதிரி. சரி, இப்போ அப்படியே திரும்பிக்குங்கய்யா. நீங்கள் இந்த பக்கம் திரும்பிக்குங்க. இப்போ பண்ணுங்கய்யா. இப்போ அங்கே பாருங்க, நீங்கள் கையை எப்படி வைக்கிறீங்க இந்த பயிற்சியில்?
இந்த கை நிறைய பேர் இப்படி வைக்கிறீங்க, இப்படி வச்சுக்கிறீங்க. நல்லா இப்படி இறுக்கி வைக்கணும். இப்படி வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த விரல் போய் அந்த ரெண்டு ரேகைக்கு நடுவில் உட்காரும்.
பாருங்க, இந்த கோடு சுகர் பாயிண்ட் இதெல்லாம்
சுகர் குறையும் இப்படி பண்ணாலே. நான் கை அசைக்கிறேன்னா தெரியுதாங்க? கை இப்படி அசைக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த தைராய்டு சுகருக்கான பாயிண்ட்ஸ் இங்கே இருக்குது. ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு பயிற்சியில் என்ன பார்த்தோம்? தட்சண்ய காலம் பார்த்தோம்.
பாருங்க, இந்த கோடு இருக்கு பாருங்க. இது அத்தனையுமே என்னன்னு கேட்டீங்கன்னா தைராய்டு, சுகர் மற்றும் இருதயத்துக்கான பாயிண்ட். அதனால் கை கரெக்டாக அதை மூடிடுங்க. அந்த 4 வரலால் நீங்களே அழுத்தம் கொடுத்துங்க. அக்குப்ரெஷர்,
இதே மாதிரி நெத்தி போட்டும் அப்படி தான் நிறைய பேர் இப்படி இப்படி செய்வோம், பண்ணக்கூடாது. இப்படி வச்சு செய்யும்போது அந்த பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் ஆகும். இன்சுலின் நல்லா செக்ரேஷன் நல்லா கிடைக்கும். தைராய்டு கிளாண்டு நல்லா வேலை செய்யும்.
ஹைப்பர் தைராய்டு, ஹைப்போ தைராய்டு கண்ட்ரோலுக்கு வந்துடும். இன்சுலின் செக்ரிகேஷன், ஒரு உடலுக்கு இன்சுலின் செக்ரிகேஷன் நல்லா இருக்கும். இன்சுலின் ஸ்டேஜில் இருக்கிறவங்க மாத்திரை ஸ்டேஜுக்கு குறைக்கலாம். மாத்திரை ஸ்டேஜில் இருக்கிறவங்க டாக்டர் வந்து டோசேஜை குறைப்பார். நிறைய நன்மைகள் இருக்கு. பயிற்சி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நுணுக்கமாக கொடுக்குறாரு. இந்த பயிற்சியை நம்ம தான் தவறாக செய்யறோம், புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? ரைட். இந்த பயிற்சி இப்போ இந்த இன்னொரு இந்த பக்கத்துலேருந்து பண்ணுறாரு இப்போ. பண்ணுங்கய்யா. ரைட் ரைட் ரைட், அப்படியே இருங்க. சரி, இப்போ பாருங்க, ஐயா இந்த பக்கம் வரும்போது இங்கே இருந்தார், இப்போ இந்த பக்கம் வரும்போது இங்கே இருக்கார். இப்போ நடுவில் என்ன இருக்கு?
நேரம் வந்துருப்பா, நேரம் வந்துருப்பா.
கேப் இருக்கு. கேப் இருக்கா? போறையா, உட்காருங்கய்யா. இப்போ இந்த கேப்பை யார் வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க? நடுவில் ஒரு கட்டை வச்சிடலாமா? நம்ம மன்றத்திலே நிறைய பேர் பார்ப்போம் இந்த பயிற்சி. நாங்கள் இது பாருங்க, கை எப்படி வச்சுப்பாங்க.
இடுப்புக்கும் நோக்காம, கைக்கும் நோக்காம, காலுக்கும் நோக்காம செய்யக்கூடாது.
இது என்னது? இது இங்கிருந்து 90 டிகிரி, இங்கிருந்து 90 டிகிரி.
90 டிகிரி.
அப்போ 90 90 எவ்வளோ ஆச்சு? அப்போ மிச்சம் 180 எப்படி பண்ணுவேன்னு கேட்டால் இப்படி திரும்பிப்பாங்க. அப்புறம் இந்த பக்கம் 90, இந்த பக்கம் 90. இப்படி பண்ணால் இந்த பயிற்சி நமக்கு வெற்றி அடையுமா? வலது பக்கம் 180 போகணும், இடது பக்கம் 180 வரணும்.
180.
அது வந்தால் தான் இந்த பயிற்சி சக்சஸ் ஆகுது. பாருங்க, வலது பக்கம் போய் பாருங்க,
நல்லா நீங்கள் நல்லா இன்னும் கூட திரும்பலாம், நிறைய திரும்பலாங்க. நல்லா திரும்பி பண்ணால் இது ப்ராக்டிஸ் பண்ண.
வலதில் இடுப்பை வந்து ட்விஸ்ட் பண்ணணும். இடுப்பை வலது 180, இடது 180 வந்தாதான் இந்த பயிற்சி வெற்றி. குறைஞ்சி வந்ததுன்னா தோல்வி. தோல்வி நம்மளே விட்டுடலாமா? நம்ம இப்போ தினமும் என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்க்ரீஸ் பண்ணணும் அந்த டிகிரியை. இது ஏன் வந்து வலது பக்கம் 180, இடது பக்கம் 180 போகணும்?
360 வந்து இடுப்பெலும்பு பால் போய் முட்டும். சரி, மனிதனுடைய உடலினுடைய